தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் மறைந்த செல்வி ஜெ ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. அதையொட்டி கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் சார்பில் ஓசூர் ராம்நகர் அண்ணா சிலை அருகில் இருந்து ஜெயலலிதா ரத ஊர்வலம் நடைபெற்றது. முன்னதாக முன்னாள் அமைச்சர் பி பாலகிருஷ்ண ரெட்டி உள்ளிட்ட கட்சியின் நிர்வாகிகள் ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து பேசிய முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சி மலர சபதம் ஏற்போம் என்று பேசினார். பின்னர் ரத ஊர்வல பேரணி துவங்கி நடைபெற்றது. இன்னிசை நிகழ்ச்சிகளுடன் துவங்கிய ரத ஊர்வலமானது பழைய பெங்களூர் சாலை, மகாத்மா காந்தி சாலை வழியாக ராயக்கோட்டை சாலை சந்திப்பில் உள்ள எம்ஜிஆர் சிலை அருகில் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சியினை இருபதாவது கவுன்சிலர் ஷில்பா, வட்ட செயலாளர் சிவக்குமார் சார்பில் ஓசூர் ராகவேந்திரா கோவில் அருகே முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதேபோல் முப்பத்தி ஒன்பதாவது வார்டு ஹேமகுமார் ரயில் நிலையம் அருகே முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு எழுபத்தி ஏழு நபர்களுக்கு புடவை, வேட்டி உள்ளிட்ட துணி வழங்கினார். பின்னர் கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் கேக் வெட்டி அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி ஜெயலலிதாவின் பிறந்த நாளை கொண்டாடினார்கள்.
வரும் காலங்களிலே அம்மா ஆட்சி மலரிட சபதம் ஏற்போம்.